மஹிந்தவுக்கு எதிராக 14 வழக்குகள், ராஜபக்ஷ குடும்பத்திற்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். எதிர்க்கட்சிகளுக்கு ரணில் விடுத்துள்ள அவசர அழைப்பு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், இன்று வங்கிக் கணக்குகளுக்கு வரவுள்ள பணம். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை, கதரும் நாமல். நாங்கள் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் விரட்டுங்கள், அரசாங்கம் தகவல். நீதிமன்றத்தில் திக் திக் நிமிடங்கள், கடும் பீதியில் உறைந்த திலீப பீரிஸ். விரைவில் இலங்கை மக்களுக்கு ரணில் சொல்லப்போகும் புதிய செய்தி. தனக்கு எதிராக 14 வழக்குகள் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், அதனை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என அனுர அரசாங்கத்திற்கு மஹிந்த ராஜபக்ஷ சவால் விடுத்துள்ளார். நேற்று தினம் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட மஹிந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் அவரை இன்று ஹீரோவாக மாற்றியுள்ளனர். நாட்டில் அனைவர் மத்தியிலும் பேசப்படும் ஒரு வீரனாக ரணில் விக்ரமசிங்க மாறியுள்ளார். அதற்கான வாய்ப்பினை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளதாக மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரணில் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தினரை பற்றிய பேச்சுக்கள் அதிகரித்துள்ளன. தனக்கு எதிராகவும் பல வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தன. எனினும் அவற்றினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என மஹிந்த தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிபலிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் வெலன்ன தெரிவித்துள்ளார். அறுவை சிகிச்சை தேசிய வைத்தியசாலையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்றும் அவ்வாறு முடியாவிடின் தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அவரது இதயத்தில் சில சிக்கல்கள் உள்ளன. விரைவில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தினால் நல்லது. பிணை வழங்கப்பட்டதால் அறுவை சிகிச்சைக்காக அவர் விரும்பும் வைத்தியசாலைக்கு செல்லலாம். தேசிய வைத்தியசாலையில் காத்திருப்பு பட்டியல் சில நேரங்களில் சுமார் 3 ஆண்டுகள் ஆகும். எனவே அவர் தனது சொந்த செலவில் விரும்பும் வைத்தியசாலையில் அதை விரைவாக செய்ய முடியும். தற்போது அவருக்கு ஹெரோனரி தமனிகளில் அடைப்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருக்கு நீரிழப்பும் ஏற்பட்டுள்ளது. அந்த நிலை படிப்படியாக சரி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த நேரத்தில் அவரது இருதயம் பலவீனமாக இருப்பதை கண்டறிய முடிந்தது. அதை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளார். அசுவிசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அசுவிசும பயனாளிகளுக்கான ஆகஸ்ட் மாத தவணைக்கான பணம் இன்றைய தினம் அவர்களது வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசுவிசும நன்மைகளை பெறும் குடும்பங்களின் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோருக்கான கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் இன்று வைப்பிலிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 5,99,730 பயனாளிகளுக்கான கொடுப்பனவு இன்று வைப்பிலிடப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
பிணை வழங்கப்பட்டுள்ள கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சந்திக்கவுள்ளதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த சில நாட்களில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெறவுள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டதிலிருந்து அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்பதற்கான பரந்த எதிர்ப்பு இயக்கத்திற்கு பங்களித்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாக குறித்த அலுவலகம் கூறுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மருத்துவ சிகிச்சையை முடித்த பின்னர் அனைத்து தரப்பினரிடமும் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது என அலுவலகம் கூறியுள்ளது. ஆட்சியிலுள்ள தரப்பு எதிர்க்கட்சிக்கு சென்றவருடன் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகளுக்காக முன்னிலையாகுவது இலங்கையின் அரசியல் கலாச்சாரம். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை, இனியும் பழிவாங்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எதிர்கால அரசியல் திட்டமிட்டலுக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக நாங்கள் ஒன்றிணையவில்லை. பெரும்பான்மை அதிகாரம் உள்ளதால் அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக செயற்படுகின்றது. ஆட்சியில் உள்ள தரப்பு எதிர்க்கட்சி சென்றவருடன் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகளுக்காக முன்னிலையாகுவது இலங்கையின் அரசியல் கலாச்சாரம். இலங்கை அரசியல் வரலாற்றில் முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர்தான் அரசியல் பழிவாங்கல்களாக பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை, இனியும் பழிவாங்கப் போவதில்லை. வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்பட்டால் பிரச்சனைகள் மாத்திரமே மிகுதியாகும். மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலங்களில் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்பட்டது, இன்றும் வெறுப்புடன் செயற்படுகின்றது. ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இன்று ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சிக்கு செல்லலாம், ஆனால் ஜனநாயகம் என்று உறுதியாக பேணப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். குருநாகல் குளியாப்பிட்டியவில் இன்றைய தினம் காலையில் சம்பவித்த கோர விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பள்ளப்பட்டி பகுதியில் பாடசாலை வேன் மற்றும் லொரி நேருக்கு நேர் மோதிக்கொண்டமையினால் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர்களில் பாடசாலை வேன் ஓட்டுநரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 13 பாடசாலை மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது வழக்கு தொடரப்பட்ட நிலையில் தற்போதைய அரசாங்கமும் அச்சப்பட வேண்டும் என பேராசிரியர் நிர்மல ரஞ்சித் தேவஸ்ரீ தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வேறு கட்சியை சேர்ந்த ஒருவர் ஆட்சிக்கு வந்தால் அவர் ஜனாதிபதி anura kumara dissanayake தொடர்பான விடயங்களை தேடுவார். அது ஒரு நல்ல விடயம்தான். அப்போதுதான் அனுரகுமார திசாநாயக்கவும் சுதந்திரமாக செயற்பட முடியாது. இதேவேளை anura kumara dissanayake உலங்கு வானூர்தியில் தனது தாயை காண சென்றதாக ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிணை தொடர்பிலான கடந்த 22ஆம் தேதி வழக்கு நாள் முடிவுக்கு வந்தது. வெளியில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீதிமன்றத்திற்குள் இருக்க வேண்டியது ஏற்பட்டதாக மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் தெரிவித்துள்ளார். வழக்கில் குற்றப்புலனாய்வுத்துறை சார்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தனது வாத பிரதிவாதங்களை முன்வைத்த போது தனக்கு பல இடையூறுகள் ஏற்பட்டதாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் காணொலியாக பதிவு செய்யப்பட்டு சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டதாகவும் திலீப் பீரிஸ் இதன்போது குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் கடந்த வழக்கு நாளில் வெளியில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டிருந்ததாக அவர் கூறியுள்ளார். இந்த வகையான நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். அதிகார வரம்பிற்குள் குண்டர்கள் மற்றும் வெறுப்புணர்வை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நீதி தேவதையின் கைகளில் வாளை பயன்படுத்துமாறு அவர் நீதிபதியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விரைவில் இது தொடர்பான அறிவித்தல் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மக்களுக்கு நன்றி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு நேற்று தினம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. சுமார் 50 லட்சம் ரூபாய் அடிப்படையில் 3 சரீர பிணைகளின் கீழ் வெளியில் செல்ல ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் கைது விவகாரம் இலங்கை அரசியல் பரப்பில் மிக அதிகமாக பேசப்பட்டு வரும் நிலையில் வைத்தியசாலையில் இருந்து அவர் வெளியேறி அவரது உடல்நிலைமை சீரானதும் நாட்டு மக்களுக்கு அவர் சிறப்புரையாற்றுவார் என கூறப்படுகின்றது. மேலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடந்த சில நாட்களாக ஆதரவாக இருந்த பொது மக்களுக்கு ரணில் தரப்பில் இருந்து நன்றி தெரிவிக்கப்பட்டது. சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு தேவையான மருத்துவ சான்றிதழை ஒன்லைன் மூலம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது. நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தால் அச்சிடப்பட்ட நகல் வடிவில் மருத்துவ சான்றிதழை வழங்கும் செயற்பாட்டில் முறைகேடுகள் இடம்பெறுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். சாரதி அனுமதி பத்திரம் காலாவதியாகும் போது அதை புதுப்பிக்க வேரஹெரவுக்கு செல்ல வேண்டும். இது மக்களுக்கு பெரும் சிரமமாக உள்ளது. கைரேகை தேவைப்படுவதால் மாத்திரம் வேரஹெரவுக்கு செல்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதுள்ள நடைமுறை ஒரு மாதத்திற்குள் மாற்றி சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிக்க வேரஹெரவுக்கு செல்லாமல் எளிதாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஆரம்ப கட்ட பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அடுத்த ஒரு மாதத்திற்குள் வேரஹெரவிற்கு செல்லாமல் ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கும் முறை நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் தங்களை விரட்டுமாறு ஆளுங்கட்சியின் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே இந்த நாட்டில் உருவான சிறந்த அரசாங்கம் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட்டு உச்ச அளவில் தேவைகளை பெற்றுக் கொள்ளுமாறு மக்களிடம் அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். 5 ஆண்டுகளின் பின்னர் இந்த அரசாங்கம் சரியான பாதையில் செல்லவில்லை என மக்கள் தீர்மானித்தால் ஜனநாயக ரீதியான முறையில் அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என பிரதி அமைச்சர் DP Sarath மேலும் தெரிவித்துள்ளார்.
ஆஸ்திரேலியாவில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் போலீசார் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மெல்போர்ன் அருகிலுள்ள விக்டோரியா பகுதியில் போரே புன்கா என்ற நகரத்தில் உள்ள வீடில் பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு ஒன்றை வழங்குவதற்காக போலீசார் சென்றுள்ளனர். அப்போது எங்கிருந்தோ மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டுள்ளார். இதில் சம்பவ இடத்திலே 2 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். துப்பாக்கியால் சுடப்பட்ட நபர் எங்கிருந்து சுட்டுள்ளார் என்பது தெரியவில்லை. அவரை தேடும் பணியில் போலீசார் குழுக்களாக இறங்கி வருகின்றனர். துப்பாக்கியுடன் மர்ம நபர் காணப்படுவதால் பொதுமக்கள் யாரும் வீடுகளை விட்டு வெளியில் போக வேண்டாம் என போலீசார் அறிவிப்பு விடுத்துள்ளனர். இங்கிலாந்தின் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் பென்ட்னோர் பகுதியில் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் எஞ்சியொருவர் படுகாயமடைந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஐஸ்லி ஆஃப் வைட் தீவின் சவுண்ட் விமான நிலையத்திலிருந்து நேற்று காலை தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான ராபின்சன் R44 ரக ஹெலிகாப்டர் வழக்கமான பயிற்சிக்காக புறப்பட்டது. அந்த ஹெலிகாப்டரில் 4 பேர் பயணித்தனர். குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவரை மீட்டு சவுத்தாம்டன் நகரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான காரணம் குறித்து அதிகாரிகள் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.